Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீட்டிலேயே சுலபமாக எப்படி பூ மாலை கட்டுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் சம்பங்கி பூ எடுத்திருக்கேன். சவுந்தர் ரோஜான்னு சொல்லுவாங்க. அடுத்து இது கூட கலருக்காக எங்கள் வீட்டில் செடியில் பூத்த பூவை வச்சுருக்கேன். இதுக்கு உள்ள நூல் எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நூலை விட்டுடலாம். இதை நம்ம ஆணியில் மாட்டுறதுக்கு இல்லைன்னா சாமி கிட்ட போடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அடுத்து ஒவ்வொரு பூவாக எடுத்து நம்ம வச்சு கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு பூவை வச்சு நான் முதல்ல முடிச்சு போட்டுட்டேன். அடுத்த பூவை வச்சு போடும்போது முதல்ல இருக்க பூவோடு சேர்த்தி போடணும். அவ்வளோதாங்க. இது போல் நீங்கள் லைனாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அழகான மாலை நமக்கு கிடச்சிரும். ஒவ்வொரு தடவை நம்ம பூவை வச்சு கட்டும்போது தனித்தனி பூவாக நம்ம முடிச்சு போடாமல் ஏற்கனவே நம்ம கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த பூவோடு சேர்த்து கீழேயும் மேலேயும் நம்ம வச்சு முடிச்சு போட்டாவே போதும். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம கட்டி முடித்த வாட்டி பார்த்தோன்னா அழகாக பின்னல் மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த உள்ள நூல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கனால நல்லா எடுப்பாகவே தெரியும். இந்த மாதிரி டார்க் கலர்ஸில் நீங்கள் உள்ள நூல் வச்சு இந்த பூவில் கட்டும்போது நல்லா எடுப்பாக தெரியும். அப்படி உள்ள நூல் ரொம்ப சன்னமாக இருந்ததுன்னா நீங்கள் ரெட்டையாக போட்டு கட்டுனீங்கன்னா நல்லா எடுப்பாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது கொஞ்சம் பூ இருந்தாவே போதும், நம்ம அழகான மாலை அளவுக்கு நல்லா நம்ம கட்டி எடுத்துடலாம். சாதாரணமாக நம்ம பூ கட்டுறதுக்கு ஆகிற பூவை விட நமக்கு குறைவான பூக்கள் இருந்தாவே போதும். இது போல் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், இது போல் அழகாக நமக்கு தெரியும். நாம் இதை வீட்டில் சாமி போட்டோவுக்கு போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கோயிலில் சாமிக்கு போடுறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சாமிக்கெல்லாம் போடும்போது பார்த்தா ஒரு ஆரம், அழகான ஒரு ஆரம் போட்ட மாதிரி இருக்கும். தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப எடுப்பாக அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் கிட்ட காட்டியிருக்கேன். இது போல் பின்னல் போல் அழகாக தெரியும். இப்போ முழுசாக பாருங்கள், கட்டி முடிச்சிட்டேன். இப்போ இதை விளக்குக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இதே போல் நீங்கள் படத்துக்கும் போட்டுக்கலாம்.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to 6th standard. If you are needed, you watch those videos from our channel.